பல ஆண்டுகளாக சுமார் 217 தமிழ் கைதிகள் சிறை வைக்கப்பட்டுள்ளமை நீதிக்கு புறம்பானது என கைதிகளின் உறவினர்கள் பலர் மீண்டும் அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். இதனை அகில இலங்கை இந்து மாமன்றம் அறிக்கையொன்றினூடாக வெளியிட்டுள்ளது.
தீபாவளிக்கு முன்னர் தமிழ் கைதிகள் விடுதலை செய்யப்படாவிடின் அவர்கள் மீண்டும் உண்ணாவிரதத்தை தொடரக்கூடும் என இந்து மாமன்றத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் கைதிகளின் விடயத்தை விரைவில் நிவர்த்தி செய்ய ஜனாதிபதி உள்ளிட்ட அனைத்து பிரிவினரும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைகளில் சிக்கி தவிப்போருக்கு இறையருள் வேண்டி வெள்ளிக்கிழமை விசேட பிரார்த்தனைகளை செய்யுமாறும் இந்து மாமன்றம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. கைதிகளுக்கு கொடுக்கப்பட்ட உறுதிமொழி மீறப்பட்டு அவர்கள் உண்ணாவிரதத்தை மீண்டும் ஆரம்பித்தால் இந்த நாட்டு இந்து மக்களும் அதற்கு ஆதரவு வழங்கும் நிர்பந்தம் ஏற்படும் எனவும் தீபாவளியை கொண்டாடும் நிலையில் நாட்டு மக்கள் இருக்க மாட்டார்கள் எனவும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எமது சகோதர சகோதரிகளை கண்ணீரும் கம்பளியுமாக இருக்க விட்டுவிட்டு அரசாங்கமோ அரசாங்கத்தைச் சேர்ந்த எவருமோ தீபாவளி கொண்டாட நடவடிக்கை எடுப்பதையிட்டு இந்த நாட்டில் உள்ள இந்து மக்கள் திருப்தி அடைய மாட்டார்கள் எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. அரசு எந்தவித கொண்டாட்டமோ களியாட்ட நிகழ்வோ ஏற்பாடு செய்தால் சுய கௌரவமுடைய எந்த இந்து மகனும் கலந்து கொள்ள மாட்டான் எனவும் அகில இலங்கை இந்து மாமன்றம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதுவேளை தமிழ் மக்கள் அனுபவித்து வரும் துயர நிலை நீங்கி ஒரு சுமூகமான நிலை இதுவரை ஏற்படாமை வேதனைக்குரிய விடயம் என இந்து குருமார் அமைப்பு தெரிவித்துள்ளது. சிறையில் வாடும் தமிழ் இளைஞர் யுவதிகளின் நிலையை எழுத்தில் உணர்த்திட முடியாது என இந்து குருமார் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு சிறையில் உள்ள இளைஞர் யுவதிகள் தங்களின் குடும்பத்தாருடன் விரைவில் இணைவதற்கான பிரார்த்தனையை மேற்கொள்ள அனைவரும் ஒத்துழைக்குமாறும் அந்த அமைப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளது. அதற்கமைய நாளை பூஜை நேரத்தில் இந்த பிரார்த்தனைக்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அனைத்து ஆலயங்களினதும் நிர்வாக சபையினரிடமும் இந்து குருமார் அமைப்பினர் கேட்டுக் கொண்டுள்ளனர்.